இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து நம்ம தலை பற்றி நியூஸ் தான் இல்லையா?
எஸ், நம்ம தலையை பற்றி நியூஸ் தான். நம்ம தலை படம் அப்படின்னாலே ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்.
அதுவும் இல்லாமல் பிங்க் படத்தோட ரீமேக் ஆல்ரெடி வந்து ஒரு சூப்பர் ஹிட் ஃபிலிம் தான் அது. ஸோ அந்த படத்தோட ரீமேக் அப்படிங்கும்போது இன்னும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்களுக்கான ஒரு ஃபிலிம் அப்படின்னு சொல்ல முடியும். அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி திரைக்கு வரப்போது. இதுக்கு முன்னாடியே வந்து ப்ரெஷ் ஷோ போட்டாங்க. அது கூட தெரியாமல் சில லூஸுக்கு வந்துட்டு படம் நீங்கள் எப்படி பார்த்தீங்க, திருப்பி பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு பாவம் தானே திட்டினாங்க ரிவ்யூவில். அதெல்லாம் பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி டைமில் இப்போ ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா?
ம்.
தலை தளபதி இவங்க ரெண்டு பேர்த்து வச்சு படம் பண்ணுறதுக்கு எனக்கு ஆசைன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு யார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய படங்கள் பாகுபலி, அதுக்கப்புறம் வந்து அந்த இந்த எக்ஸ்மேனா, நிறைய படங்கள்.
எக்ஸ்மேன், ஆமாம், இதில் சண்டை காட்சிகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு அவர் வந்துட்டு இது டைரக்ட் பண்ணாரு. ஸோ பயங்கரமான ஆள். அது ஹாலிவுட்லேருந்து ஒருத்தங்க இந்த வேர்டு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு சூப்பர் டூப்பரான விஷயம் இல்லையா? ஸோ யார் தெரியுமா?
எஸ், லீ விட்டேக்கர் அவர் தான் சொல்லியிருக்காரு.
லீ விக்டேட்டர். யா,
அதுவும் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம தலை தளபதி ஃபைட்ஸ் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
வார் எப்பயுமே இருந்தால் இருக்கும். தலை தளபதி ஃபேன்ஸுக்குள்ளே அடிச்சுட்டே தான் இருப்பாங்க.
நான் அவங்க ஃபேன்ஸ் அடிச்சுக்கிட்டாலும் தலை தளபதி ஒட்டுக்காக தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இவங்களை வச்சு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை.
எஸ்
ஆனால் அவங்க ஒத்துப்பாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக ஒத்துக்க மாட்டாங்க.
எஸ். ஆனாலும் இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம் வந்து ஒரு கொஞ்சம் வருஷம் ஆகி அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க தளபதி சேர்ந்து.
ஆமாம்,
ஸோ மேபி சேர்ந்து நடிக்க வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லாமையும் போகலாம்.
வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. ஏன்னா ரெண்டு பெரிய ஹீரோஸ் நடிக்கும்போது ரெண்டு பேத்துக்கான டெப்த்தும் அந்த படத்தில் இருக்கணும், call sheet கிடைக்கணும், ரெண்டு பேத்துக்கு ஈக்குவலான ஒரு ஹீரோயின் வரணும், அவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி வில்லன் இருக்கணும், அதுக்கான கதை இருக்கணும்.
Call sheet. S
ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்மளே கதை இல்லாமல் எல்லாத்தையும் இந்த பார்ட் 2 எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் உங்களோட திங்கிங்கை நான் பாராட்டுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நியூஸ் போயிடுவோமா?
S. Nerkonda Paarvai தான் அதுவும்.
இது Nerkonda Paarvai தான். ஆப்வியஸ்லி நம்ம தலை பற்றின நியூஸ் தான் எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளோட ஃபிலிம் எங்காவது ஹாலிவுட்ல ஸ்க்ரீன் ஆகுது அப்படின்னா அது பெரிய விஷயம். எல்லா படமும் ஸ்க்ரீன் ஆகுது. மெர்சல் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் நம்ம ஆமாம் நிறைய படங்கள் ஆயிருக்கு.
கபாலி, அதுக்கப்புறம்
இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நேர்கொண்ட பார்வையும் வந்து இணைய போகுது.
பாரிஸில் த லீ கிராண்ட் ரெக்ஸ் அப்படின்ற ஒரு பெரிய தேட்டர்.
ஆமாம், லீ கிராண்ட் ரெக்ஸ்.
ஸோ இந்த தேட்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே குறிப்பிட்ட படங்கள் மட்டும்தான், அதுவும் ஹை ஸ்டாண்டர்டில் இருக்க படங்கள் மட்டும்தான் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
எஸ், ஆமாம்,
அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கபாலி, அப்புறம் மெர்சல், அப்புறம் இந்த வரிசை பாகுபலி.
மெர்சல் நிறைய படம், பாகுபலி ஒரு ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய இப்போ ஹேஷ்டேக் கூட போட்டிருக்காங்க இல்லையா, பிரான்ஸ் thala Fans அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பயங்கரமான ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அங்கே நம்ம படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கும்போது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் பாருங்கள். அட்வொகேட்ஸ் கண்டிப்பாக பார்க்கணும். பெண்களுக்காக எடுத்த படம், பசங்க கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ஸோ கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். படம் எப்படி இருந்தது?
படம் சீரியஸாக சொல்ல போனால் இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பேக்கேஜான ஒரு படம். ஸோ எல்லா பெண்களும் பசங்களும் சேர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். தனித்தனியாக போய் பாருங்கள்.
ஆமாம், ஸோ மாசு எதிர்பார்க்காம ஒரு கிளாஸ் மட்டும் எதிர்பார்த்து போங்க. அப்போ தான் உங்களுக்கு படம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்கொண்ட பார்வைக்காக எத்தனை பேர் காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம
Like, comment and share and subscribe பண்ணிட்டு ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸும் வின் பண்ணலாம். ஸோ அதை சேர்த்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பெல்லை தட்டி வச்சுக்கோங்க. And tata, bye.
tata bye bye, take care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, Nerkonda Paarvai படம் எந்த திரைப்படத்தோட remake? Option A Green, option B Dangal, option C Pink, option D Damini. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.